எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்னும் நிலை வேண்டும் தங்க தமிழ் மதுரை தமிழ் தங்க தமிழ் வேண்டும் எங்கள் குல கவிஞர் கண்ணதாசனின் என்ன படி வேண்டும் தமிழே என் ஊனாகி வீராக வேண்டும் முதன் முதல்ல திரளாக அரங்கம் நிறைந்து இங்கே வந்திருக்கின்ற மார்ஷல் முருகன் அவர்களுடைய நட்புகளுக்கு என்னுடைய முதல் இங்கே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முனைவர் பாட்டலகன் அவர்களே தொகுப்பு இந்த விழாவை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய கவி பாரதி திரு அசோக் ராஜ் அவர்களே அவர் பேசும்போது சொன்னார் இன்னைக்கு எப்படியாவது மலை வராமல் இருக்கணும் அப்படின்னு நூற்றி ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு சொன்னார் ஆனால் மாஷன் முருகனுடைய புஸ்தகத்தில் முதல் கவிதையே மலையை பற்றி இந்து அறநிலைத் துறையின் உயர் மட்டக் குழுவின் உயர்ந்த தலைவர் உயர்ந்த உள்ளத்திற்கு சொந்தக்காரர் உயர்ந்த தமிழுக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய திரு குந்திரப்படி அவர்களால் அடிகளால் அவர்களுக்கு என்னுடைய வைரமுத்து ஒரு பாட்டில் சொல்லியிருக்காரு கண்ணுக்கு மைய அழகு கவிதைக்கு பொய்யழகு அப்படின்னு எது எது அழகு அழகு அழகுன்னு அப்படியே பரிசை கட்டிக்கிட்டே வருவார் அந்த பாட்டு ஃபுல்லாக என்னங்க என்ன போய் திருக்குறள் விழாவிலையெல்லாம் பேச சொல்கிறீங்க சும்மா அங்கே எங்கேயோ ஒரு மேடையில் கூப்பிட்டாங்கன்னா போய் பேசிகிட்டு வர்றாங்க இந்த விஷ பிரச்சையெல்லாம் வேண்டாம் நான் பாருங்க நான் போகிற மேடையை எங்களுக்கு போயிடுறேன் என்னை விட்டுருங்க நீ இலக்கிய மேடையெல்லாம் எனக்கு அவ்வளோ இறுதியாக வந்துடாதுங்க அப்படின்னேன் ஐயா விடலை உனக்கு வரும் நீ வா வந்து பேசு அப்படின்னா சரி பேர் வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு திருக்குறள் அது எதுன்னு ரெண்டு வரையும் தான் சொல்றாங்க திருக்குறளில் ஒரு திருக்குறள் படிக்கிறவங்களை கிஞ்சி போயிடும் அவ்வளோ கஷ்டம்தான் இருக்கு அது இல்லை ரொம்ப நான் ஏதோ இங்கிலீஷ்ல எழுதி வச்சுட்டு தமிழாக்கம் பண்ணி படிச்சுக்கிட்டு தெரிஞ்சேன் என்னை கொண்டாந்து இந்த இதில் விட்டதுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மேடையில் வந்து மணிமொழியனார் ஐயா அவர்கள் எனக்கு ஐயா மணிமொழியனார் அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய பற்று அன்பு எப்பவும் இருக்கும் ஒரு நாள அவங்க அவங்க ஊர்ல சொந்த ஒரு கிராமத்துல ஒரு கும்பாபிஷேகம் இருந்தது அங்க கூப்பிட்டு இருந்தாங்க போயிருந்தேன் அழகான ஊர் அந்த ஊர்ல போய் அன்னைக்கு அங்கே ஊர்ல போய் இங்கே சாப்பாடுலாம் சாப்பிட்டு கும்பாஷ விளாக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்தோம் ரொம்ப அழகான அந்த ஊருக்கு போனது அந்த எல்லாம் என்ன ரொம்ப பசுமையா இருக்கு அதே மாதிரி அவங்க மகன் கார்த்திகேயன் அவங்க இருக்கும்போது அவங்க உலக திறந்தற பெயரவை ஆரம்பிச்சிருந்தாங்க அதை ரொம்ப நாள் நடத்திக்கிட்டு வந்தாங்க அவங்களுக்கு அப்புறம் அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த திருக்குறள் பேரவைக்கு மேடையில் இருந்தாங்க நாங்கெல்லாம் வந்து எவ்வளவோ சொன்னோம் மேடையில் வந்து உட்காருங்க இருந்தீங்க பெரியவங்க எல்லாம் இருக்கிறாங்க அவங்க கூட இங்க இருக்கட்டும் நான் இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு மேடைக்கே வரமாட்டேன் அப்படிங்கிற தன்னடக்கத்துக்கு வந்த சொந்தக்காரர் பெரிய வீரர் அவர் எழுந்து வந்தா நாலு பேர் அவர் வந்தா நாலு பேர் அவர் மேடையில் தனக்கு இங்க இருந்து கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேடை கூப்பிடும் போது வரமாட்டேன்ட்டாரு அப்புறம் விட்டா நாலு பேர் வச்சு தூக்கிடு போல போக மேடை தந்துட்டு அவரு அதனால அவரு இங்கே உள்ள நாளை கழிச்சு சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆல் இந்தியா ரேடியோவின் மேனால் இயக்குனர் திரு சுந்தர ஆவுட அவர்கள் இங்கே வந்து ஒரு அருமையான ஒரு உரை நிகழ்த்தினார்கள் ஒரு மாதம் முன்னாடியே பொக்க மார்ஷல் பிரேன் அவர்கிட்ட கொடுத்துட்டார் போல அதனால் அவர் இந்த கவர்லேருந்து அந்த கவர் வரை கடி கரைச்சி குறித்து இங்கே வந்து பேசுகிறது நாங்கள் மேடைக்கு வரம்போது நாங்கள் கஷ்டத்தை பார்ப்போம் அதனால் அந்த புஸ்தகத்தை பற்றி என்னால் எதுவும் இன்றைக்கி சொல்ல முடியலை ஏன்னா நான் அதை இன்னும் படிக்கலை ஆனால் எங்கள் அப்பா வந்து சொல்லியிருக்காரு ரொம்ப ஏதாவது புக் ட்ரைனிங்ஸுக்கு போனால் சும்மா வடையும் காஃபியும் சாப்பிட்டுட்டு வந்துடுறாத பொண்ணாட என்னடா போட்டு வாங்கி போற்றிட்டு புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்துடாத புஸ்தகத்தை வாங்கும்போது ஒரு கவரை கொடுத்து வாங்கினோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதனால் இப்போ நான் வாங்கிக்க போது நிச்சயமாக கவரை கொடுத்து வைன்னு சொல்கிறேன் எங்கள் சென்நாடு ஊரான அலவார் கோட்டை சுத்தம் பண்ணி அவருக்கு உண்டான மரியாதை கூடிய உடைய எல்லாம் போட்டுக்கிட்டு வண்டி மேத்தார் சொல்லி மேத்தார் வர்றாருங்க வரும்போது அந்த நண்பன மேத்தான் எதுவும் செய்ய வேண்டிய ஒரு நிலையே இல்லை எல்லாத்தையும் மார்ஷல் செஞ்சு கரெக்டாக வந்து அந்த அளவுக்கு ஒரு நட்பு அதோட ஒரு கடை ஒன்று மார்ஷல் வந்து இப்போதான் நம்ம டாக்டர் அனு ராஜா அவங்களுக்கு வேலை பார்க்குறாங்க மேனால வந்து ஆரம்பத்துல கடை வச்சிருந்தாங்க அந்த கடையில் வந்து பாத்தீங்கன்னா சாயந்தரம் ஆனால் பெரிய கூட்டம் கடையில பிசினஸ் பண்றதுக்கு அந்த கூட்டம் இல்ல தமிழுக்காக வந்த கூட்டம் நம்ம பூ ஞான சம்பந்தம் லியோனி இந்த மாதிரி மிக பெரிய இப்ப பெரிய பிரபலங்களாக இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்கள் எல்லாரும் மையம் கொண்ட இடம் வாசலுடைய கலைதான் அது மார்ஷலுடைய கடை இல்ல அது மார்ஷலுடைய தமிழ் கூடம் அங்கதான் எல்லாரும் எல்லாரும் அங்க இருந்து தமிழர் வந்து கடையில ரெண்டு பேர் தான் இருப்பாங்க இவங்க இருபது பேர் இருப்பாங்க எல்லாம் தமிழ் பேசி இங்க நான் வந்து அந்த கடைக்கு வந்தேன்னா எனக்கு ஒரு தமிழ் பேச்சாளர் தெரியும்னா ஏ சாயந்தரம் ஆக்சுவலா எல்லாரும் மார்ஷல் கடைக்கு போவ நீயும் வந்துரு அப்படின்னு இப்படியும் கூப்பிட்டு கூப்பிட்டனோ இருபது பேர் இவரு டீ வாங்கி காப்பி வாங்கி கொடுத்தே கிழிச்சு போவாங்க அந்த அளவுக்கு எல்லாரும் அவருக்கு அது பிடிக்கும் நண்பர்கள் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ரொம்ப பிடிச்ச விஷயம் அவரு என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா இந்த நண்பர்கள் நட்பை விளைத்து கொண்டிருக்கின்ற அன்பு மார்ஷல் என்றென்றும் என்றென்றும் வெற்றிப்படி பற்றிப் பகை வெற்றி புகழ் மேல வேண்டும் என்று அன்னை மீனாட்சியை வேண்டி இந்த அருமையான வாழ்த்துறை வழங்குவதற்கு அருமையான வாய்ப்பை கொடுத்துவதற்கு என்னுடைய நன் நன்றியை சொல்லி நடைபெறுகிறேன் நன்றி